செல்ல பிள்ளையே, வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷமாக, சிலவற்றை சங்கடமாக. அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கை உன் வசம். பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ வேண்டும் என்ற ஆசையை முதலில் விட்டுவிடு. பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தால் போதும் என் பிள்ளையே. கடந்த காலங்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. அவை கஷ்டகாலத்தில் கடுகளவும் கை கொடுக்க போவதில்லை என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து உன்னுடைய மனம் கலங்கும் போதே உன் மனதிடம் சொல், மனமே பதற்றப்படாதே, மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் நூறு குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். அதுபோல உனக்கான காலமும் நேரமும் கைகூடி வரும் பொழுது எல்லாம் சரியாகிவிடும். கவலைப்படாதே, எப்பொழுதும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். பிள்ளையே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இறைவன் மீது பழி போட்டு எதிரியின் பின்னால் ஓடுவதை விட உன் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் லட்சியங்களையும் நோக்கி ஓடு. யார் உன்னை பேசாவிட்டாலும் சரித்திரம் உன்னை பேசும். காயங்கள் இன்றி காலம் யாருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. வாழ்க்கை என்பது நாம் நினைத்தபடிதான் எல்லாம் நடக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் எல்லா வகை விருப்பங்களுக்கும் தயாராக இரு. பல உறவுகளால் தர முடியாத ஆறுதலையும் நிம்மதியையும் சில தனிமைகள் தந்துவிடும். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது உன்னுடைய கைகளில் வந்து கொடுக்கும். நீ உன்னுடைய கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே எதிர்த்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோலவே உன்னுடைய கருத்தில் நீ முரண்பட்டு இருந்தால் உலகமே உன்னை ஆதரித்தாலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. புரிந்து கொள் என் பிள்ளையே, வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டுவதை விட வறுமையை கொடுத்தாலும் அதை சமாளிக்கும் திறமையை கொடுங்கள் அப்பா என்று வேண்டுவதுதான் சால சிறந்தது. காலம் தவறாமை, சுத்தம், செயல் என்று இருந்தால் உனக்கு ஆணையிட யாரும் இருக்க மாட்டார்கள். கொடுக்க மனம் இருந்தால் மனதார கொடுத்து விடு. கொடுத்ததை அச்சமயமே நீ மறந்துவிடு. இல்லை என்றால் அச்செயலை நீ செய்யாதே. யோசித்து ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடு.
ஏனெனில் உற்சாகமான சொற்களை விட கேலியான சொற்களைத்தான் நீ முதலில் கேட்க நேரிடும். அனைத்தையும் எதிர்த்து போராடு, நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். வாய்ப்புக்காக காத்திருக்காதே என் பிள்ளையே, உனக்கான வாய்ப்புகளை நீயே உருவாக்கிக் கொள். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே, அனைத்தும் ஒரு நாள் மாறிவிடும். உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன், நிழலாக என்றும் உன்னை நான் பின்தொடர்வேன். காத்திரு, காலம் உனக்கு கை கொடுக்கும். நம்பிக்கையும் பொறுமையும் உன் வசம் இருந்தால் வாழ்க்கை உன் வசமாக இருக்கும். நல்லதே நடக்கும் என்று நினைப்பது உன்னுடைய வேலை. அந்த நல்லதை நடத்தி கொடுப்பது உன்னுடைய அப்பாவாகிய என்னுடைய கடமையல்லவா? நீ என்னை நினைத்தால் நான் உன்னை நினைப்பேன். நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் உன்னுடன் எப்பொழுதும் இருப்பதற்காகவும் உன்னுடைய திசை நோக்கி நான் வந்துவிட்டேன். நான் எப்பொழுதும் உன்னிடத்திலேயே வியாபித்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னுடைய நினைவோடுதான் நான் இருக்கின்றேன். உனக்கு ஏற்பட்டிருக்கும் தற்போதைய நிலை மாறப்போகிறது. உன்னுடைய பாரத்தை முழுமையாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எப்பொழுது என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், ஒவ்வொரு நாளும் தவறாமல் யோசித்து உனக்கு நான் வழங்கி கொண்டிருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்க நான் ஆரம்பித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு என் பிள்ளையே. என்னை நினைத்து என்னை பின்பற்றியே இரு. உன்னை பிடித்திருக்கும் அத்தனை பிடியிலிருந்தும் உன்னை விடுவித்து உனக்கு நிவாரணம் கொடுக்கப் போகிறேன். யாரிடமும் வெறுப்போ விவாதமோ வேண்டாம். எத்தனையோ பேர் என்னிடத்தில் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வந்திருக்கின்றனர். நீ கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். நானே உன்னை வழி நடத்துவேன். நீ பயப்படாமல் இரு. என்றும் உனக்கு நிழலாக, உனக்கு துணையாக உன்னுடைய கருப்பன் நான் இருக்கின்றேன். உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன் மனதில் இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்று யோசித்து யோசித்து தூக்கமின்றி தவிக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போன்றும் கைவிட்டது போன்றும் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் யாரும் இல்லாதது போலவும் இப்பொழுது இந்த நொடி நீ உணர்கின்றாய். நம்பிக்கை இழந்து தவிக்கும் காலகட்டத்தில்தான் நீ இப்பொழுது இருக்கின்றாய். உன்னுடைய கர்ம வினைகளின்படி இது இப்பொழுது உனக்கான சோதனை காலம்தான். ஆனால் உன்னுடைய சோதனை காலங்களை அழித்து உனக்கான சாதனை காலமாக அதனை மாற்றி தருவதற்காகத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன்.
இப்பொழுது நீ உன்னுடைய கடினமான பாதையின் முடிவிற்கு நீ வந்து விட்டாய். இன்னும் கொஞ்ச காலம்தான், அதுவரை சகித்துக்கொள். நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன்னுடைய துயரங்களை எதிர்த்து போராடு. திடமான சிந்தனைகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. இந்த அப்பனையே நினைத்து கொண்டு இரு. அது உன்னுடைய கஷ்ட காலங்களை உன்னிடம் இருந்து அகற்றும். எந்த காலத்திலும் எந்த கஷ்டத்திலும் நீ உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருப்பேயானால் உன்னுடைய கர்ம வினைகளின் தீய பலன்கள் பனிபோல் உருகி உன்னை விட்டு அகலும். சூரியனை போல் நீ நிச்சயமாக பிரகாசிக்கப் போகிறாய். யாரையும் நம்பாதே. இவ்வுலகத்தில் தேவையில்லாமல் யாரும் யாருடனும் பழக மாட்டார்கள். பிள்ளையே, தனியாக இருக்கிறேன் என்று கவலை கொள்ளாதே. வானத்தை பார், நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைக்க மாட்டாய். இந்த பிரபஞ்சம் முழுவதும் உன்னிடத்தில் நட்பாக உள்ளது. காலம் எப்பொழுதும் உனக்கானதாக இருக்காது. காலம் அமையும் பொழுதே உனக்கானதை நீ செய்து முடிக்க வேண்டும். எத்தனை கைகள் உன்னை கைவிட்டாலும் என்னுடைய கரங்கள் கொண்டு உன்னை நான் தூக்கி விடுவேன். எளிமை, பொறுமை, இரக்கம் இம்மூன்றும் உன்னிடத்தில் இருக்குமானால் உன்னை யாராலும் அழிக்க முடியாது. குழந்தையே, உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவை காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். உன்னுடைய சுமைகள் அனைத்தையும் என் மேல் இறக்கி வைத்து விடு. ஒவ்வொரு முறையும் உனக்கு கெட்டது மட்டுமே நடக்கின்றது என்று நினைக்காதே. நீ கடந்த பல வருடங்களில் மோசமான சில காலகட்டங்களை நீ கடந்து வந்துள்ளாய். அதனால்தான் நீ அப்படியாக உணர்கின்றாய். ஆனால் நிலைமை இப்பொழுது மெதுவாக உனக்கு சாதகமாக மாறிக்கொண்டு வருகிறது. அதனால் நேர்மறையாகவே எப்பொழுதும் நினைக்க பழகு. இனி வரும் காலம் உனக்கான பொற்காலமாக அமையும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.